அனைவருக்கும் வணக்கம். தமிழன் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விஜய் வச்சு தவெக வந்து தமிழர் காலன்னு தமிழ்லைனில் பதிவு பண்ணியிருப்பேன். எதை வச்சு அப்படி சொல்கிறான்னு கூட நீங்கள் கேட்கலாம். இது பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தமிழர் நலன் குறித்து சரி, ஈழத்தமிழராகட்டும் இல்லை தலைவர் பிரபாகரன் ஆகட்டும், மற்ற யாருக்குமே அவர் வந்து எது வாழ்த்து சொன்னதோ, இப்போ இன்றைக்கி மாவீரர் நாளை எதுவுமே அவங்க வந்து கடைபிடிச்சதே இல்லை. அவர் வந்து திராவிடம் அப்படிங்கிற அந்த சிந்தனையில் தான் அவர் போயிட்டு இருக்காரே தவிர, இந்த மல்லை சத்யா மாதிரி திராவிட வெற்றி கழகம்னு வச்சிருக்கலாம். ஆனால் மல்லை சத்யா தான் அதை வச்சிருக்காரு. இவர் வச்சிருக்க வேண்டியது, இவர் வந்து திராவிடத்தை தான் முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கிறார் தவிர தமிழருக்கான ஒரு முன்னெடுப்பே விஜய்கிட்ட இல்லை. இது இப்போ அப்புறமா பார்க்காம பார்த்தா விஜயே தமிழர் தானா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துடுது. விஜய்க்கும் தமிழ்நாட்டுக்கு என்னடா சம்மந்தம், தமிழர் தானா விஜய் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அது பார்த்து ஜோசப் விஜய்னு இவர் எச் ராஜா போட்டு ஒரு பக்கம் காட்டினது அதெல்லாம் விடுங்க, மதம் வேறு. ஆனால் தமிழ் மொழி மதமெல்லாம் இறக்குமதி செய்யப்பட்டதான். விஜய் நான் அந்த வகையிலலாம் தப்பு சொல்லலை. ஆனால் அவர் தமிழர் தானா அப்படிங்கிறதுல கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சந்திரசேகர் கொஞ்சம் பார்த்தா அவருடைய பூர்வீகத்தை எல்லாம் பார்த்தா ஒரு காணொலியில் வந்திருக்கும், கலைஞருக்கு சொந்தக்காரங்க தான் நாங்களும் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. அது விஜய் தான் சொல்லணும். விஜய் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஆனால் அவர் வந்து திராவிடம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜியில் தான் அவர் செய்கிறார். பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் எல்லாமே. பெரியார் கூட பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது தமிழ்நாட்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு ஒரு நிருபர், பத்திரிகை நிருபர் கேள்வி கேட்கும்போது, தமிழுக்கான ஒரு தமிழனுக்குன்னு ஒரு தலைவன் இல்லை, சரியான தலைவன் இல்லை, அதனால தான் நான் அதை முன்னெடுத்து செய்கிறேன், அப்படி யாராவது வந்தால் சொல்லுங்க, நான் அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு தான் பெரியார் சொன்னார். பெரியார் வச்ச பேர் கூட பார்த்தீங்கன்னா தமிழர் முன்னேற்ற கழகம்னு தான் வச்சிருந்திருக்காரு. இந்த கருணாநிதி, அண்ணாதுரை, கி வீரமணி இவங்களே இருக்கும்போதே அவர் சொன்னதுதான், தமிழனுக்கான தலைவர் இல்லைன்னு, யாரும் இங்கே தமிழ்நாட்டில் இல்லை, வந்தால் நான் ஒப்படைப்பேன்னு சொன்னார். இதை யாராவது மறுக்க முடியுமா? யாரும் கருணாநிதி, அண்ணாதுரை திராவிடர் கழகம்ங்கிற பேரில் வச்சிருக்கும் போதே. ஆனால் பெரியார் வந்து தமிழர் முன்னேற்ற கழகம்னு தான் பேர் வச்சார். இதை மாற்றி வச்சது இந்த தெலுங்கு கும்பல் தான். வீரமணி, கருணாநிதி இவங்கெல்லாம் தான் திராவிட கழகம்னு வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இவங்க ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட தெலுங்கு கும்பல். அப்போ திராவிடங்கும் போது இவங்களுடைய பிரகாரம் பார்த்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்துல கூட திராவிடம்னு சேர்த்திருப்பாங்க. திராவிடமெல்லாம் கிடையாது, அது பொய். இது கருணாநிதியாக சேர்த்தப்பட்ட ஒரு பித்தலாட்டமானது தான். தமிழனுக்கான ஒரு அரசு அமைஞ்சதுன்னா அந்த வார்த்தையெல்லாம் எடுத்துட்டு, தமிழ் தாய் வார்த்தையில எடுத்துட்டு நமக்கான இதை தான் உருவாக்கணுமே தவிர பாநாயகி மண்ணாயின்னு எத்தனையோ இருக்காது. இதெல்லாம் பரிசீலனை செஞ்சு தமிழ் அறிஞர் மூலமாக இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும். இது வந்து ஒரு ஃப்ராடுக்கானது தான். இப்போ விஜய்க்கு வருவோம். விஜயும் பார்த்தீங்கன்னா திராவிடத்தை தான் முன்னெடுத்து பேசிகிட்டு இருக்கிறாப்புல தவிர, நான் திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ்நாடு ஒரு கண்ணுன்னு சொல்லி, தமிழர் தான் என் கண்ணுன்னு சொல்லியே, அப்படின்னா நீ தெலுங்கு பக்கம் போயிருக்கணும், கர்நாடகா பக்கம் போகணும், கேரளாவுக்கும் பேசணும், எல்லாத்துக்கும் தான் நீ பேசிகிட்டு இருப்ப. தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கிட்டு நீ மற்றவங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறவ வந்து ஒரு பைத்தியகாரத்தனமாக, எங்களெல்லாம் பைத்தியகாரமாக இருந்தால் உன்னை நீங்கள் நினைக்கிறீங்க. விஜய் வந்து தமிழர் வெற்றி கழகம் வச்சிருக்கக்கூடாது. மல்லை சத்யா வச்ச மாதிரி திராவிடர் வெற்றி கழகம்னு வச்சிருக்கணும். ஏதோ மல்லை சத்யா வச்சுட்டாரு. ஆக்சுவலாக விஜய் தான் வச்சிருக்கணும் அந்த பேரை, ஆனால் அவர் வச்சிருக்கார். இப்போ விஜய் பூர்வீகமெல்லாம் சிந்திச்சு பார்த்தா கருணாநிதிக்கு சொந்தக்காரன்னு சொன்னதாக ஒரு பேட்டியெல்லாம் வந்திருக்கு. அதுக்கு அவர் சொல்லலை, விஜயோடைய சித்தப்பா, அதாவது சந்திரசேகருடைய தம்பி, அவர் சொந்த ஊரில் போய் பேட்டி எடுத்து போட்டதில் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரன் நாங்கள் அங்கேருந்து வந்ததானே அதை இதை சொல்லியிருப்பார். அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் அப்படியெல்லாம் பேச வேண்டியதாயிரும். ஓ நீ வந்து தெலுங்கனா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேச வேண்டியதாக இருக்கும். விஜய் நீ இந்த மாதிரி இதை தொட்டைன்னா நாங்கள் அப்படி தான் துணையும் நாங்கள் அந்த மாதிரி தான் பேச வேண்டியது இருக்கும். தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு தமிழர் வெற்றி கழகம்னு வச்சுட்டு திராவிடம் பேசுனீன்னா நாங்கள் எந்த வகையில் உன்னை ஏற்றுக்குவோம்? எங்களையெல்லாம் பார்த்த பைத்தியக்கார மாதிரி இருக்கா? இது வந்து ஏற்றுக்கக்கூடிய விஷயம் அல்ல. அதனால தான் வந்து விஜய் தமிழர் வெற்றி கழகம் வந்து தமிழருக்கு அல்ல அப்படின்னு நான் தமிழில் சொன்னதுக்கு காரணமே. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.